Hello friends, welcome to our channel. இன்னைக்கு பதிவில் சோயா வச்சு, சோயா நமக்கு தெரியும் ஹை புரோட்டீன் உள்ள ஒரு உணவுப் பொருள் அல்லவா? அந்த சோயா வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பக்கோடா ஐட்டங்க ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக டேஸ்டியாக எப்படி செய்யுது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ஹை புரோட்டீன் பக்கோடா செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட நூறு கிராம் அளவுக்கு சோயா எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா கொதிக்கிற தண்ணியை நான் சேர்த்துருக்கிறேன். கொதிக்கிற தண்ணியை சேர்த்துட்டு இது அப்படியே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் இந்த சோயா அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறிடுச்சு. இதில் நான் நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு அதை நல்லா கழுவிட்டு புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு அந்த சோயாவை நல்லா வாட்டர் மாற்றிட்டேன். அதை வந்து நல்லா புழிஞ்சு இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் நான் சேர்த்துக்கிறேன். ஜாரில் சேர்த்துட்டேன். இதோட ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சாறு பூண்டு பல்ல உரித்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா இதை இதோட சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சிடலாம். ஒரு திப்பி திப்பியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இதை பவுலில் மாற்றிக்கங்க. இதில் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மல்லி இலை கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி லைட்டாக ஒன்று ரெண்டாக பொடிச்சு வச்சுருக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இதை எல்லா பொடியையுமே இதோட நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இதில் இந்த ஸ்டேஜில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
பாருங்கள், இதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா அந்த கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குங்க. அதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதில் இந்த நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை ஒரு சின்ன சின்ன பக்கோடாக்களாக இந்த மாதிரி எடுத்து போடலாம். பாருங்கள், நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு எனர்ஜியான ஹை புரோட்டீன் உள்ள பக்கோடாக்கள் நமக்கு கிடைக்குங்க. சோயாவில் நமக்கு தெரியும் புரதச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின்கள் எல்லா சத்துக்களுமே கொட்டி கிடக்கு. இந்த மாதிரி பக்கோடாவாக செஞ்சு சாப்பிடும் பொழுது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். இதில் எந்த விதமான ஒரு பெரிய ரிஸ்க்குமே கிடையாதுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். பக்கோடா போட்டாச்சு. இது எல்லாமே ஒன் சைடு நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒன் சைடு வெந்துருச்சு. இது அப்படியே அடுத்த சைடுக்கும் நாம் திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். மொறு மொறு பக்கோடா அந்த எண்ணெய் எல்லாம் குமிழிகள்லாம் அடங்கி நல்லா ப்ரௌன் கலரில் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த பக்கோடா எல்லாத்தையுமே நாம் எடுத்துடலாம். நல்ல ஒரு கிறிஸ்பியான ஒரு பக்கோடா கமக்கமான ஒரு வாசனையோடு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நாம் எடுத்துடலாம். இந்த சூப்பர் மொறு மொறு பக்கோடா நீங்கள் எதோட வேணாலும் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சாஸோட, மல்லி சட்னியோட, தேங்காய் சட்னியோட எதோட வேணாலுமே நம்மளால் தொட்டு சாப்பிட முடியும். ரொம்பவுமே கிறிஸ்பியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பார்த்தீங்களா, அந்த மொறு மொறு பக்கோடா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது எந்த அளவுக்கு பாருங்கள்.
இந்த அளவுக்கு நல்ல ஒரு மொறு மொறுன்னு இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். ஹை ப்ரோட்டீன், விட்டமின்ஸ், நார்ச்சத்து எல்லாமே நிறைஞ்ச ஒரு பக்கோடா. ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். எவ்வளவு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.